சாலையில யாரும் நிக்காதீங்க. முதல்ல சொல்றதை கேளுங்க. தார் சாலையில் யாரும் நிற்க வேண்டாம்.
ஓடு நானே ஓடுண்ணே.
முதலாவதாக K Pudupatti K Ambal
stand எடுக்கலாம் ஸ்டார்ட் ஆகாது.
Palani Vasal V K T travel Mavadukurichi Maha Mariamman துணை உழவன் டிரைவர் பசு கிடக்கு சளிமண்ணு மாட்டு உள்ள சேர்த்துக்கங்க.
ஓடி ஓடி
இரண்டாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர் கார் போட்டும். கடையாத்துப்பட்டி மெய்யர் நினைவாக போய்கிட்டே இருக்கட்டும், போய்கிட்டே இருக்கட்டும், போய்கிட்டே இருக்கட்டும். போட்டு போட்டு கார் போட்டுமே, கார் போட்டுமே, கார் போட்டுமே. ஓட்டிக்க ஓட்டிக்க, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதலாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் கார் போட்டும். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் கார் போட்டு, கார் போட்டும். இரண்டாவதாக K Pudupatti K Ambal Kalanivasal V K T travel Mavadukurichi Maha Mariamman Uzhavan tractor. மூன்றாவதாக மணப்பட்டி யசோதை அம்மன். நான்காவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் கடையாத்துப்பட்டி மெய்யர் நினைவாக. தற்பொழுது நான்காவதாக மாவடிப்பட்டி குடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட் ஹோட்டல் நட்சத்திரா. ஐந்தாவதாக பதினேழு வண்டி அஞ்சு பரிசு. கடைசி நிறைவு பந்தயம். பழமாடு கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் துணை முருகன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம். இரண்டாவதாக K Pudupatti K Ambal Kalanivasal V K T travel. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா.
ஓகே ஓட்டுங்க
மூன்றாவதாக திருப்புண வாசலா. தற்பொழுது மூன்றாவதாக மணப்பட்டி யசோதை அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கலிய பெருமாள். நான்காவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் கடையாத்துப்பட்டி மெய்யர் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் கருத்த கண்ணன்.
விடு ப்ரோ, லைட்டாக விட்டு ப்ரோ, லைட்டாக விட்டு
தற்பொழுது நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர் மரக்கா வலசை K M K Muthiah Konar. Car போடுமியா, கார் போடுமியா, கார் போடுமியா, கார் போடுமியா. போடு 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 போடு. மீண்டும் முதலாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் துணை முருகன் அம்பலம். அப்படி அப்படி. இரண்டாவதாக Kalani Vasal V K C travel K Pudupatti K Ambal Mavadukurichi Maha Mariamman Uzhavan tractor.
ஓடி
தற்பொழுது மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ். மாடு பிடிக்கையில கவனமியா பிரித்து பறிக்கிறது கவனம். மாடு சக்கரம் அச்சிக கவனமா பிரிக்கணும்.
ப்ரோ, அப்படியே ஸ்லோவாக ப்ரோ, அப்படியே ஸ்லோவாக ப்ரோ, அப்படியே ஸ்லோவாக ப்ரோ, அப்படியே ஸ்லோவாக ப்ரோ.
மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மரக்கா வலசை கே எம் கே முத்தையா கோனார் கடையாத்துப்பட்டி. நான்காவதாக அரிமளம்
ஓடி ப்ரோ, ஓடி ப்ரோ, ஓடி ஓடி ப்ரோ, ஓடி
நினைவாக சாரிய லாரி கிடைக்கியா? அருணே கௌதம லாரி வரிசையா கிடக்கு, மாட்டை ஒண்ணு சேருங்க. தற்பொழுது முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர் மரக்காவலசை ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விக்ராந்த். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கழனி வாசல் ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் இளையராஜா.
கொஞ்சம் நல்லா லெஃப்ட் அனுப்பி படிக்கணும்.
மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார்.
அப்படியே அந்த பின்னாடி வர மாடை எடுத்து போயிருந்தேன். அண்ணா விடுண்ணே விடுண்ணே விடுங்க அண்ணா விடுண்ணே. போயிடணும் நான் போயிடணும். புது பக்கமான ஏழுக்குள்ள இருக்குது. நல்லா போயிடணும் முன்னாடி போயிடணும். முத மாடு போயிடணும். மாடு போயிடணும். புது பக்கமாக இருக்கு. போயிடணும் போயிடணும் போயிடணும். முன்னாடி போயிடணும் முன்னாடி போயிடணும் முன்னாடி போயிடணும்.
கலையாத்துப்பட்டி கணேசன் இணைந்து தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மாவட்டக்குறிச்சி மகா மாரியம்மன் துணை உழவர் tractor V K T travel. Tractor car போட்டு கார் போட்டு கார் போட்டுங்க கார் போட்டுங்க. தற்பொழுது முதலாவதாக Kollanvayal Karuppaiya tea stall Pookudi Manoj brother Saram electrical ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லன்வயல் மணி. இரண்டாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal Mavadukurichi Pulavan tractor.
ஓடுங்க முன்னாடி
மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே வி எஸ் மீன்மண்ணை சேகர். மரக்கா வலசை K M K Muthiah Konar Kadayathupatti Ganesan. நான்காவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் காலக்கம்மாய் வட்டாயுதமுறை ஐயனார்.
கொஞ்சம் ஓட்டுங்க அண்ணா, கொஞ்சம் ஓட்டுங்க அண்ணா, கொஞ்சம்
ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் கடையாத்துப்பட்டி மெய்யர் நினைவாக.
மெதுவா போங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஆறாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் முருகன் அம்பலம்.
போயிடல ஓடுங்க ஓடுங்க.
கார் போட்டு வீடியோ வாங்க வீடியோ வாங்க அண்ணே பைக் ஓட்டுங்க அண்ணே பைக் ஓட்டுங்க.
முன்னாடி போங்க.
முதமாடு Kollan Vayal Karuppaiya tea stall Mookkudi Manoj brother Saram electrical. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். ஐயா ஐயா பைக் ரமேஷ் ஆளுடா ஐயா ஓரமா நின்னாங்கய்யா. மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் வடவயலா கே புதுப்பட்டி கே அம்பாளா கழனிவாசல் இளையராஜாவா கரவடை சேரி ரமேஷா. மீண்டும் முதலாவதாக Kollan Vayal Karuppaiya tea stall Mookkudi Manoj brother Saram electrical.
அப்படி ஸ்ட்ரைட்டாக போங்க, நல்லா இருக்கும். அப்படியே போங்க, கொஞ்சம் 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 மூவ் ஆகி கொஞ்சம் மூவ் ஆகி.
இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Kalanivasal V K T travel Mavadavurichi Maha Mariamman Uzhavan tractor. Ambulance வழி விடுங்க. முதமாடு Kollan Vayal Karuppaiya tea stall Mookkudi Manoj brother Saram electrical car போட்டும். இரண்டாவதாக கழனிவாசல் V K D Raiah Konar Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar. நான்காவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் காலக்கம்மாய் வட்டாயுதமுடைய ஐயனார்.
ஆ ஓட்டணும், கொஞ்சம் ஓட்டு
ஐந்தாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஆறாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஆறாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் முருகனம்பலம். முதமாடு கொல்லன் வயல் கருப்பையா டீ ஸ்டால். இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு அண்ணே அந்த ரெண்டாவது கடையில ஓரம் கட்டுங்க டிரைவர் அண்ணே நம்ம வண்டிய கொடி தான் அதுதான். ஆமா அதுதான் இந்த இடம் பார்த்து இந்த மண்ணில் ஓரம் கட்டி மாடு பக்கத்துல வருது.
ஓட்டணும் ஓட்டணும் அண்ணா ஓட்டணும் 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 அண்ணா ஓட்டணும் ஓட்டணும் ஓட்டணும்.
போ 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 ஓரம் கட்டு டக்கு லெப்டா ஓரம் கட்டு லெப்டா நல்ல ஓரம் கட்டு. மாட்டையில வரிசை கட்டுங்க. பச்சை கொடி வந்து மாட்டை வரிசை கட்டிக்கோங்க. சாரதிகள் மாட்டையில வரிசை கட்டிக்கோங்க.
பார்த்து புரியுதுங்க. அண்ணா கொஞ்சம் வேகமாக போய்க்கணும் அண்ணா, கொஞ்சம் வேகமாக போய்க்கணும் அண்ணா, கொஞ்சம் வேகமாக போய்க்கணே, கொஞ்சம் வேகமாக போய்க்கணே அண்ணா, வேகமாக போய்க்க.
அப்படி அப்படியே மெதுவாக போனேன், மெதுவாக போனேன், மெதுவாக போனேன். பார்த்து பார்த்து அது அது போயிட்டு போய் நான் இது பாலாண்ண உள்ளே போயிடா. ஆ ஓட்டுனா ஓட்டுனேன்
மாட்ட விடுயா தமிழா, மாட்ட விடுங்க. எட்டாப்புல மாடு கவனம் இறங்கி முடிச்சுக்கப்பா. மாட்டுகளை இறங்கி முடிச்சுக்கங்க.
ஓடி நானு.
பஸ் லாரி எல்லாம் அப்படியே இடது பக்கமாக போங்க. அப்படியே இடது பக்கமாக போங்க. கார் போகட்டும். தம்பி நில்லுப்பா, வெளியா நில்லு. ஏய் நில்லுங்கயா. அஞ்சு பரிசு இருக்கு. பைக் இடையில வராதே. அஞ்சு பரிசு இருக்கு. வரிசையா பஸ்ஸுக்காரன் கவனம். முதலாவதாக கொல்லன் வயல் கருப்பையா டீச்சால் மூக்குடி மனோஜ் பிரதர் தாரம் எலக்ட்ரீஷியன்.
ஐயா போயா.
இரண்டாவது மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். நான்காவதாக
ஏய் மாடு பின்னாடி இல்லடா.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. காரை குறைங்க. பைக் வாங்க, பைக் வாங்க. கார் போட்டுமே. அண்ணே லாரியா ஓரங்கட்டியா,
அண்ணா அப்படியே அண்ணா அண்ணா ரெண்டே அண்ணா ரெண்டே அண்ணா ரெண்டே விடுண்ணே.
ஓரங்கட்டி வாங்கயா. கார் போய்கிட்டே இருக்கியா? கார் போய்கிட்டே இருக்கட்டும்,
அண்ணா ரெண்டே விடுண்ணே.
அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும். கொல்லன் வயல் கருப்பையா டீசால் மூக்குடி மனோஜ் பிரதர் தாரம் எலக்ட்ரீஷியன்.
அண்ணா ரெண்டே விடுண்ணே. அங்கிட்டு போனேன், ரைட்டு போனேன்.
இரண்டாவதாக வடவயல்
அது இப்படி இருந்தா மாடே தெரியாதுண்ணே. என்ன ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே. அதான் அதான் கொடி வாங்கினா தெரியும். ஆமாம் பின்னாடி தெரியும். ஏன்னா அது கொடி வாங்கலை. ஓட்டு ஓட்டு ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே. அஞ்சு அண்ணா அஞ்சு பர்ஸ் இருக்குண்ணே. அஞ்சு பர்ஸு. ஓடி வாங்க, ஓடிண்ணே ஓடிண்ணே ஓடி.
கொடி வாங்கல.
ஓட்டுன ஓட்டுன ஓட்டிண்ணே ஓட்டிண்ணே
மீண்டும் நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, இரண்டாவதாக பூக்குடி மனோஜ் பிரதர்.
ஓட்டுன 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 வேலை இருக்கு.
முதல் மாடு வடவயல் ஆர் கே சேர்வை. முதல் மாடு வடவயல் ஆர் கே.
ஓட்டு ஓட்டுன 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 நீ ஓட்டுன நீ ஓட்டுன நீ ஓட்டுன நீ ஓட்டுன நீ ஓட்டுன என்ன ஓட்டுன நீ ஓட்டுன ஓட்டுன ஓட்டு இங்கே ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன். யார் இருந்தாலும் அவர் அடினேன் போயா.
முதமாடு வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு.
எவனுக்குள்ள வர்றாப்புல அவரு? எவனுக்குள்ள வரியா? யாரா இருந்தா
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர் கே.
ஏய்
இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். ஆனா அந்த ஸ்கூல் ஒண்ணு பின்னாடி வருதியா?
ஓட்டு ஓட்டுனே ஓட்டுனேன் ஓட்டுனேன்
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு.
ஓட்டிங்க நல்லா ஓட்டிங்க
ஓட்டி வருகின்ற சாரதியை கருவிடை சேரி எம் ஆர் கே ரமேஷ் அப்பு.
நல்லா ஓட்டிங்கண்ணே நல்லா ஓட்டிங்கண்ணே ஓட்டு
தற்பொழுது இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் மூக்குடி மனோஜ் பிரதர் சாரம் எலக்ட்ரீஷியன். அண்ணே அந்த வேனை விட்டுங்க, இல்ல மறிச்சு நிப்பாட்டுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. இல்ல விட்டுருங்க அண்ணே, சார் ஒரு ஓரமா விட்டுருங்க, எல்லாம் எக்ஸாம் டைம் விட்டுருங்க போகட்டும். மீண்டும் முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை,
நல்லா ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே
இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் மூக்குடி மனோஜ் பிரதர் சாரம் எலக்ட்ரிக்கல். சார் போட்டு மாடு கவனம். வடவயல் வடவயல் ஆர் கே சேர்வை.
கொஞ்சம் ஓட்டுங்க
தற்பொழுது இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் மூக்குடி மனோஜ் பிரதர் சாரம் எலக்ட்ரிக்கல்.
ஓட்டிங்க நல்லா ஓட்டிங்கண்ணே
ஒன்று ரெண்டு மாடு தனியா. மதியெடுப்பு திருவிழா பந்தயம் பதினோராம் தேதி ஐந்தாவது மாதம் மூணு செட்டு ரெண்டு செட்டு மாடு ஒரு செட்டு குதிரை. மீண்டும் முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால்.
அண்ணே ஓட்டுண்ணே அண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுங்க
வடவயலா கொல்லன்வயலா?
அண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே
பரசு ஓட்டிக்கிறவங்க ரெண்டு சாரதி மேலே இருக்க மாடு மறிக்க கூடாது, மாடு மறிச்சுக்க கூடாது, பரசு ஓட்டிக்கங்க எவ்வளவு வேணாலும். அப்படி ஓட்டிக்கங்க ரெண்டு சாரதியும். கார் போட்டு பைக்கோ பைக்கோ பைக்கோயா ஓட்டிக்கங்க, அப்படி ஓட்டுங்க. போக்குடி மனுவே மாட்டை தள்ளாம ஓட்டுங்கயா, மாட்டை தள்ள முன்னாடி தள்ளி ஓட்டுங்கயா. மீண்டும் முதலாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் Mookkudi Manoj brother Saram electrical.
ஓட்டுங்க அண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுறேன்
இரண்டாவதாக வடவயல் கருப்பையா டீ ஸ்டால் மூக்குடி மனோஜ் பிரதர் சாரம் எலக்ட்ரிக்கல்.
அண்ணே ஓட்டுங்கண்ணே, கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே,
இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. முதமாடு கொல்லன் வயல், இரண்டாவதாக வடவயல். அறுவடை சேரி ரமேஷா கொல்லவய மணியா. குறைச்சு போகணும். முதமாடு கொல்லன் வயல் கருப்பையா ஆர் கே சேர்வை.
கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே. போங்க பொண்ணு.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. காரை குறைச்சிருப்பான். முதமாடு கொல்லன் வயல் Karuppaiya tea stall Mookkudi Manoj brother. அங்க பாரியா மாட்டை கொடுக்க நிப்பால வண்டியா. கொல்லன் வயலா வடவயலா? போராட்டம் வடவயலா கொல்ல வயலா? ஆர்கே சேர்வையா கருப்பையா டீ ஸ்டாலா? இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
ரமேஷ் இறங்க போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துங்க.
முதல் மாடு Kollan Vayal Karuppaiya tea stall R M electrical Mookkudi Manoj brother.
ஓட்டுங்க
மாடு விரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிறாங்க, எந்த பஞ்சாயத்தும் அப்புறம் கேட்க மாட்டேன். விரசு ஓட்டிக்கிறீங்க, ரெண்டு சாரதி நல்லா ஓட்டிக்கிறீங்க. இளம் சாரதிகள் நல்ல ஓட்டாளியே நல்ல மாடு. அடுத்து அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டு மாடு விரசு ஓட்டிக்கங்க. மீண்டும் முதலாவதாக Kollan Vayal Karuppaiya tea stall Mookkudi Manoj brother Saram electrical. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. முதல் மாடு கொல்லன் வயல் கருப்பையா டீ ஸ்டால். பைக் வாங்கயா, ஏ பைக் வாங்க அண்ணே, ஓட்டுங்க. மறிங்க மறிங்க, ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி அப்படியே மறிங்க மறிங்க சொல்றேன். முதல் மாடு Kollan Vayal Karuppaiya tea stall Manoj brother Saram electrical Mookkudi. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. முதமாடு கொல்லன் வயல், இரண்டாவதாக வடவயல். முதமாடு வயல் ஆர் கே சேர்வை. கொல்லவயல மணியா கருவறை சேரி.
அண்ணே ஓட்டுனே, இறங்கிட்டாப்புல பத்தியலா? அண்ணே இறங்கிட்டாப்புல, ஓட்டுனே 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 ஓட்ட ஓடியாங்க.
முதமாடு கொல்லன் வயல் கார்போட்டு கார்போட்டு மீடியா முடியாது முடியாது முடியாது. வடவயலா கொல்லன் வயலா? விரசு ஓட்டிக்க, ஏறிக்க, ரெண்டு சாரதி ஏறிக்க, ரெண்டு சாரதி ஏறிக்க, வண்டியில ஏறிக்க மேல. வடவயலா கொல்ல வயலா? வடவயலா கொல்ல வயலா? வடவயலா கொல்லன் வயலா? இதோ காரு காரு ரமேஷ் காரியா காரியா.
அண்ணே அப்படியே போனேன், அப்படியே.
Kollan Vayal Karuppaiya tea stall Mookkudi Manoj brother. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
முதமாடு கொள்ளன் வயல் கருப்பையா டீ ஸ்டால் ஆரம் எலக்ட்ரிக்கல்
வர்ற வண்டியில நிப்பாட்டுறியா? அறந்தாங்கி வர்ற வண்டியை நிப்பாட்டுங்க.
ஆர்கே சேர்வை. முதமாடு கொள்ளன் வயல் கருப்பையா டீ ஸ்டால் ஆரம் எலக்ட்ரிக்கல் பூக்குடி
இடதுபுறம் நிக்கிறவங்க ரோட்ல வந்து இடத்த விடுங்க. வண்டி ஒரு வண்டி மேல வண்டி மோதிட்டு இருக்குல்ல, முதல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்க.
ஏறு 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 குடி.